காலையில் ஸ்கூலுக்கு அண்டு காலேஜுக்காக நான் சாம்பார், எக்கு, வேக வச்ச எக்கு, அப்புறம் ரைஸும் வந்து வச்சுருந்தேன். அப்போ பிள்ளைங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, வேக வச்ச முட்டை எங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நான் டக்குன்னு ஒரு ரெசிபி சேஞ்ச் பண்ண, அதை இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு பவுடர், அப்புறம் மஞ்சத்தூள், தென் கருகாப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. கொஞ்சம் ரொம்ப தீயெல்லாம் வச்சிடக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் இருந்தாவே நம்மளுக்கு போதும். அதை பிரட்டி விட்டுட்டு நம்ம எக்கு முட்டை இருக்குல்ல, முட்டையை வந்து வேக வச்சு அதை வந்து உரிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து கீனி கீனி வச்சுக்கிறோம். கீனி வச்சுட்டு அந்த முட்டையை எடுத்து நம்ம அந்த எண்ணெய் பொரிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த எண்ணெய்க்குள்ளார போட்டு நல்லா திருப்பி திருப்பி விடணும். ஓகேங்களா? ஸோ திருப்பி திருப்பி விட்டோம் அப்படின்னா அந்த மசாலா இருக்குல்ல, பெப்பரு, மஞ்சத்தூள், உப்பு, கருகாப்பிலை எசன்ஸ், அது எல்லாமே வந்து அந்த எக்குக்குள்ளாரையும் வந்து நம்மளுக்கு போகும். ஸோ அப்படி போய் அந்த டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். அப்போ எல்லோ கலர் மஞ்சக்கரு வந்து சாப்பிடாத குழந்தைங்க கூட மஞ்சக்கருவெல்லாம் இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இது வந்து வேக வச்ச முட்டை வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் அப்படின்லாம் வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு தயங்குவாங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ரொம்ப இஷ்டப்பட்டு அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. ஸோ என் பிள்ளைக்கும் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் இதான் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன் இன்றைக்கு. பிள்ளைங்களுக்கு வந்து இந்த கலர் பார்த்த உடனே ஒரு அட்ராக்டிவாக இருந்தது. ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷமாக எடுத்துட்டாங்க. அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி பார்சல் பண்ணி அனுப்பிட்டேன்.